Hi friends, arp coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 2 பைசா நாணயம். பழைய 2 பைசா நாணயங்களின் மதிப்பு அவை தயாரிக்கப்பட்ட ஆண்டு, நாணயம் தயாரிக்கப்பட்ட உலோகம், நாணயத்தின் நிலை மற்றும் அதன் அரிய தன்மை போன்ற பல காரணிகளை பொறுத்தது. எனவே நிலையான விலை இல்லை. இந்திய ரூபாயின் 2/100 அலகு பைசா ஆகும். மேலும் இந்த நாணயங்கள் 1965 முதல் 1981 வரை அலகாமினியம் உலோகத்தில் தயாரிக்கப்பட்டன. இதனுடைய வெயிட் 1 கிராம். இந்த நாணயங்கள் ரொம்ப விலை போகாத நாணயங்கள், ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் விலை போகும். இதில் 1965 முதல் 1981 வரையிலான நாணயங்கள் உள்ளன. இந்த நாணயம் அலகாமினியம் என்ற உலோகத்தில் தயாரிக்கப்பட்ட நாணயங்கள், அலுமினிய நாணயம் என்றும் சொல்லுவார்கள். இந்த நாணயங்கள் தற்போது புழக்கத்தில் இல்லை. பழைய நாணயங்களை சேகரித்து வைப்பவர்கள் இது போன்ற நாணயங்களை சேகரித்து வைப்பார்கள். ஒவ்வொரு நாணயமும் ஒவ்வொரு நாணய மின்ட்டுகளில் தயாரிக்கப்பட்டன. Calcutta mint, Noida mint, Hyderabad mint, Bombay mint என்று பல வெப்சைட் தளங்களில் இந்த நாணயங்களுக்கு ஒவ்வொரு விதமாக அமௌண்ட்டு விலை போகின்றன. வருங்காலங்களில் பழைய நாணயங்களை சேகரித்து வைப்பவர்கள் இருந்தால் சேகரித்து வையுங்கள். ஒவ்வொரு நாணயங்களும் ஒவ்வொரு விதமாக விலை போகும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். பொதுவாக நாணயங்கள் விலை போகின்றன என்று சொன்னால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஒரு சில வெப்சைட் தளங்களில் நாணயங்களை சேகரிப்பாளர்கள் வாங்குபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் வீடியோவில் சொன்னால் கமெண்டில் தவறுதலாக கமெண்ட் பண்ணுகிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணவும். Thank you. Thanks for வாட்சிங்.